ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க, நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் கடவுளின் காட்சி பிழையாய் அத்தியாயம் 39. சமரவேலுக்கு புரிந்தது அன்னமயில் எதற்காக இவ்வளவு பிடிவாதமாக இருந்து இந்த திருமணத்தை முடித்தார் என்று. ஆனாலும் அதற்காக எல்லாம் அவரை மன்னித்து விடும் எண்ணமெல்லாம் அவனுக்கு இல்லை. வீட்டிற்கு வந்த பின் அவன் மிதுன்யா, மிதுன்யா, நீ ஏன் அண்ணா அண்ணி கூட ஹோட்டல் வந்தாய் என்று கேட்க, ஏன் வரக்கூடாதா என்று இவள் திருப்பி கேட்க, உங்கள் அண்ணி மாதிரி பட்டுன்னு முகத்தில் அடித்த மாதிரி அண்ணி பேச மாட்டாங்க. ஆனாலும் இந்த மாதிரி அவங்க குடும்பமாக வெளியே போகும்போது நீ போகலாமா? அவரவருக்கு என்று ஒரு குடும்பம், தனிப்பட்ட நேரம் இருக்கு, அதில் நீ ஏன் கூட போறாய் என்று கேட்டதும், ஆமாம் ஆமாம், எனக்குத்தான் புரியலை, எல்லாருக்கும் கிடைச்ச மாதிரியா எனக்கு வாழ்க்கை கிடைச்சிருக்கு என்று தொண்டை கரகரக்க கூறியவள் வெளியே போய்விட்டாள். இதன் பிறகு ராதா எத்தனை வற்புறுத்தி கூப்பிட்டும் மிதுனியா அவர்களுடன் செல்லவில்லை. என்ன மிதுனி, உன் புருஷன் எங்க கூட வரக்கூடாதுன்னு சொன்னாரா என்று ராதா நேரடியாக கேட்க, மிதுனியா இல்லை என்று அவசரமாக தலையாட்டியதில் அதிலேயே ராதா புரிந்து கொண்டாள். பாவம் மிதுனி, இவரும் 4 இடத்துக்கு வெளியே கூட்டி போக மாட்டார், நம்ம கூட வர்றதுக்கும் தடை போடுறாரு உங்க தம்பி என்றாள் ராதா கோபமாக கணவனிடம். அவளும் தான் வேற என்ன செய்ய முடியும்? மிதுனியா இப்போதெல்லாம் எதற்கும் கவலைப்படுவதே இல்லை. தன் வேலையே கதி என மூழ்கி போனாள். சமையலில் மட்டும் ஏதாவது வித்தியாசமாக கணவனுக்கு பிடித்ததாக செய்வாள். மற்றபடி தன் வேலையை திறம்பட செய்தாள். அவளுடைய முதல் ப்ராஜெக்ட் வெற்றிகரமாக முடிந்தது. அதற்காக அவள் கடினமாக உழைத்திருக்கிறாள். இரவு கணவன் அருகே இருக்கும் நேரம் தவிர மற்ற நேரங்களில் அவள் கடுமையாக உழைத்தாள். சமரவேல் கூட ஏன் இப்படி சோர்ந்து இருக்கிற, உடம்பு சரியில்லையா என்று கேட்டிருக்கிறான். அவள் சமாளித்து விடுவாள். பல நேரம் அவள் படுத்த உடனே தூங்கிவிட இவன் அருகே அமர்ந்து என்னடா இது என்று தவித்து போய், ஆனாலும் தூங்குபவளை தொந்தரவு செய்ய மனம் இல்லாமல் அவளை அணைத்தபடி தூங்கி போனான். அன்று மாலை சீக்கிரம் வாங்க என்று மிதுனியா ஃபோன் பண்ண, எப்பவும் இப்படி சொல்ல மாட்டாளே, ஏன் என்னாச்சு என்று ஒருவித பதற்றத்துடன் தான் சமரவேல் வீட்டிற்கு வந்தான். அங்கே வீட்டிற்குள் நுழையும் போதே நெய் வாசமும் பரபரப்பான சூழலும் இருக்க, அவன் மிதுனியா எங்கே என்று பார்க்க, சித்தப்பா சித்தி அறையில் இருக்காங்க என்று ரியாவின் தம்பி சொன்னதும் மாடி ஏறி அறைக்குள் சென்றவன் இனிதாக அதிர்ந்தான்.
அவள் சும்மா இருந்தாலே அவன் அவளிடம் கிறங்கி போவான். இன்று அழகு சிலையாக பட்டுப்புடவை கட்டி தேவதை மாதிரி இருக்க, அப்போதுதான் கண்ணாடி வழியாக கணவனை பார்த்த மிதுன்யா, மாமா வந்தாச்சா என்று குதூகலமாக சிரிக்க, அவ்வளவுதான். அவன் உணர்வுகள் தறிகெட்டு அலைய ரெண்டு எட்டில் அவளை நெருங்கியவன் அவள் இடையில் கைவிட்டு வெற்று இடையில் தன் முரட்டு கரங்களை அலைய விட்டவன் அவள் கழுத்து வளைவில் முகம் புதைத்து அவள் வாசம் பிடித்து எங்கோ வான்வெளியில் பறக்க, மாமா ட்ரெஸ் கசங்க போகுது, விலகுங்க ப்ளீஸ் மாமா ப்ளீஸ் என்று அவள் கெஞ்ச, அவளுடைய கெஞ்சல் அவனுக்கு கொஞ்சலை போல தோன்ற அவன் அவளை அப்படியே தனக்குள் புதைத்து தன் தேடலை தொடங்க நினைக்க, அவளோ கணவனை தடுக்க முடியாமல் தவிக்க கதவு திறந்திருக்க சித்தி சித்தி என்று ரியா கூப்பிட்டு கொண்டே வர சட்டென தன் மயக்கத்தில் இருந்து விலகியவன் தள்ளி நின்று கொண்டான். ரியன்யா, சித்தி அம்மா இந்த பூவை வச்சுக்க சொன்னாங்க, எனக்கு அழகா இருக்கா சித்தி என்று ரியன்யா தன் பட்டுப்பாவாடையை விரித்து காட்ட, ரொம்ப அழகா இருக்காய்டா செல்லம் என்ற மிதுன்யா அவள் உடையை பார்த்துவிட்டு இரு என்றவள் தன் பீரோவை திறந்து அவள் பட்டுப்பாவாடை நிறத்திற்கு ஏற்ற மரகதக்கல் பதித்த அழகான ஒரு தங்க ஆரத்தை எடுத்து போட்டுவிட்டவள், இப்ப ரொம்ப அழகா இருக்கிறாய், நீ போய் கிளம்பு, சித்தி வர்றேன் என்றவுடன் தன் நகையை காட்ட ரியா ஓடினாள். நீ ஏன் உன் நகையை கொடுத்தாய் என்று சமரவேல் கேட்க, ஏன் கொடுத்தாய் என்ன என்று மிதுனியா கேட்க, இதோ பார், ராதா அண்ணி குடும்பம் வசதி இல்லாதவங்க, அதனால அன்னிக்கு நகை போடலை, இப்ப அண்ணன் தான் வாங்கி கொடுத்து இருக்கார், அதுவும் குறைவாத்தான், ஏன்னா அண்ணனுக்கு தெரிந்தது விவசாயம்தான், அதில் வருமானம் குறைவு, நிரந்தரமும் இல்லை, அதனால்தான் அக்கா அம்மாவின் நகையை அவங்களுக்கு வேண்டாம்னு ரெண்டு தம்பி மனைவிக்கும் பிரித்து கொடுத்தாங்க, நீ இப்ப கொடுத்ததை அண்ணி எப்படி எடுத்துக்கிறாங்களோ தெரியலை என்றான் யோசனையாக. அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, நானா இதெல்லாம் போட போறேன், இவள் போட்டு அனுபவிக்கட்டும் என்றாள். அது சரி, குடும்பத்தோட இப்ப எங்கே கிளம்புறீங்க என்று ஒருவித பதட்டத்துடன் தான் கேட்டான். முதலில் மனைவியின் அழகை பார்த்து மயங்கியவனுக்கு பிறகுதான் தெரிந்தது, அச்சோ இப்படி கிளம்பி எங்க போக போறாளோ தெரியலையே என்று. மாமா, நாம குடும்பத்தோட கோவிலுக்கு போறோம், அத்தை மாமா விசேஷ பூஜை செய்ய சொல்லி இருக்காங்க, அதற்கு கிளம்புறோம், நீங்க குளிச்சுட்டு வாங்க என்று அவள் கீழே போக இப்போதுதான் அவனுக்கு சற்று நிம்மதியாக இருந்தது. கோவிலுக்கு தானா அது சரி, திடீர்னு என்ன? குடும்பத்தில் ஏதாவது நல்ல விஷயம் நடந்தாதான் அம்மா அண்ணி இப்படி திடீர் பூஜை செய்வாங்க. அப்படி என்ன நடந்தது? அண்ணனுக்கு ஏதாவது பணவரவு இருக்குமோ? இருக்காதே. விவசாயம் இப்பெல்லாம் கையை கடிக்குது. அண்ணனுக்கு உரக்கடை தான் என் பொறுப்பில் ஓடுது. அதை வைத்துத்தான் அண்ணன் சமாளிக்கிறார். அதுவும் சீசன் டைமில் மட்டும்தான் வியாபாரம். மற்றபடி அண்ணனுக்கு பெரிதா பணப்புழக்கம் எனக்கு தெரியாமல் இல்லை. வேற என்னவா இருக்கும்? சிந்தனை யோசனை ஓடினாலும் குளித்து கிளம்பி புது வேட்டி சட்டையுடன் வந்துவிட்டான். கீழே வந்தவனுக்கு மகனை பார்த்ததும் ஒரே குஷி. மகனை தூக்கி கொஞ்சியவன், எப்படிடா வந்த என்று கேட்க, அப்பாவும் நானும் போய் கூட்டி வந்தோம் என்றாள் ரியன்யா. ஓ வாங்க, உங்க அக்கா கூட வந்தியாக்கும் என்று மகனுடன் பேசியதில் மற்ற அனைத்தையுமே மறந்துவிட்டான் சமரவேல். வீட்டில் உள்ள காரில் ரத்தினவேல் குடும்பம் ஏறிக்கொள்ள மீதி இடத்தில் பூஜைக்கு வேண்டிய பொருட்கள் இருக்க, மிதுனி நீங்க உங்க கார்ல வாங்க என்றாள் ராதா. மிதுனியாவிற்கு சற்று பயம்தான். கணவனுடன் சேர்ந்து காரில் போவது இது இரண்டாவது முறை என்றபடி அவன் காரின் முன்புற கதவை திறக்க கணவனோ நீ பின்னாடி போ என்றான். முன்புற சீட்டில் விகன் அமர்ந்து இருந்தான். அவள் பின்புற சீட்டில் அமர்ந்து கொள்ள கார் புறப்பட்டது. சமரவேல் வழக்கம்போல் மகனுடன் பேச அவனோ உர்ரென்று இருந்தான். என்ன விகா என்று கேட்க அவன் பதில் பேசாமல் கண்ணால் பின்புறம் இருந்த மிதுனியாவை காட்ட, ஓ மிதுனியா, இவள் உன் சித்தி என்று சொல்ல, நோ நோ, எனக்கு ஒரே சித்தி நித்யா சித்தி தான், எனக்கு இவங்களை பிடிக்கலை என்றான். மிதுன்யாவிற்கு இது அதிர்ச்சி தான். சில முறை மட்டுமே பார்த்த என்னை பிடிக்காது என்று எப்படி என்று அதிர்ச்சியுடன் கணவனை பார்க்க அவனுக்கு இது நித்யாவின் வேலை என்று புரிந்தது. ஆனாலும் என்ன சொல்வது என்று புரியலை. சின்ன பையனிடம் வற்புறுத்தி ஏதாவது சொன்னால் அது மிதுன்யா மேல் இன்னும் துவேசம் வரும் என்று அமைதியாகி விட்டான். அவனை பொறுத்தவரை மகனா மனைவியா என்று வந்தால் தயக்கமே இல்லாமல் மகன் என்றுதான் சொல்வான். ஏனென்றால் இந்த ஒற்றை மகனுக்காகத்தான் அவன் அத்தனை கஷ்டப்பட்டான். ஏன் மிதுன்யாவை வேண்டாம் என மறுத்ததே தனக்கு வாரிசு வேண்டும் என்று இந்த மகனுக்காகத்தானே. மிதுன்யா சங்கடமாக உணர்ந்தாலும் சமாளித்து கொண்டாள். ராதா பலமுறை இதை பற்றி சொல்லி இருக்கார். விகனை பாட்டி வீட்டிலேயே வளர்ந்ததால் பெரிதாக யார் கூடவும் ஒட்டமாட்டான். அவன் பாட்டி சித்தி அவனை ஒட்ட விடமாட்டாங்க. அவன் சற்று வளர்ந்த பிறகுதான் ரியன்யா மேல் மிகுந்த பாசம். அதனால் அக்கா அண்ணனுடன் விளையாட வருவான். பெரியம்மா என்று என்னுடன் பேசுவான் தான். ஆனாலும் அவனுக்கு ஏதாவது சின்ன பிரச்சனை என்றாலும் நம்ம மேலே பழி போட்டு விடுவார்கள். என்னை 2-3 முறை அப்படி தன்மையா இருக்கும் போதே சொல்லி இருக்காங்க. தாய்ப்பால் குடிக்காத பிள்ளை, எதிர்ப்பு சக்தி குறைவு, அதனால் நான் கவனமாகவே இருப்பேன். உன் புருஷன் மகனுக்கு சின்ன வலி என்றால் கூட தாங்க மாட்டார். யாரு என்ன என்றே வச்சு பார்க்க மாட்டார். ஆடி தீர்த்து விடுவார். இதனால் தான் அவங்க வீட்டிலும் அவனை நன்றாக பார்த்து கொள்கிறார்கள். மாதா மாதம் ஒரு தொகை அவனுக்கு செலவு பண்ண என்ற பெயரில் அவங்க குடும்பத்தை இவர்தான் பார்த்து கொள்கிறார். இப்ப கொழுந்தியாவிற்கு கல்யாணம் பேசியிருக்கார். எல்லாம் இவர் செலவுதான் என்றார். மிதுன்யாவிற்கு அதெல்லாம் ஒரு பொருட்டே இல்லை. அவன் பணம், அவன் உறவுகள், ஏதோ செய்துவிட்டு போகட்டும் என்ற எண்ணம்தான். இதனாலேயே விகனை விட்டு விலகியே நின்றாள். அதைத்தான் அவள் கணவனும் விரும்பினான். கோவில் வந்து சேர்ந்ததும் மிதுன்யா இறங்கி போய்விட அப்பாவும் மகனும் உள்ளே வந்தார்கள். சரியாக அந்த நேரம் முத்தையா, அன்னமயில், மிதுன் அவன் மனைவி மகனுடன் வந்திருந்தார்கள். அவர்களை பார்த்ததும் இவன் நெற்றி சுருங்கியது. என்ன இது, இவங்க எதுக்கு வரணும் என்று நினைத்தாலும் மிதுனை வா என்று வரவேற்றான். அத்தானை மரியாதையுடன் வரவேற்றான். அன்னமயிலை வழக்கம்போல் கண்டுகொள்ளவில்லை. அவரும் அதை பொருட்படுத்தவில்லை. மிதுன், என்ன மாமா, என்ன விசேஷம்? அம்மா உடனே வாடா கோவிலுக்கு போகணும் அப்படின்னு கூப்பிடவும் வந்தேன். என் பொண்டாட்டிக்கே அம்மா சொல்லலை, என்ன விஷயம் என்று கேட்க, என் நிலையும் அதேதான் என்றான் சமரவேல். பூசாரி சமரவேலை அழைத்து நிற்க வைத்து மிதுனியாவின் கையில் இருந்த பூஜை பொருட்களை இருவரையும் கொடுக்கச் சொல்ல மகனுடன் சேர்ந்து மூவருமாக கொடுத்த பின் பூஜை ஆரம்பமானது. பூசாரி சமரவேலை வாழ்த்தினார். இங்கே எத்தனையோ தொழில் செய்தீங்க, அதே நல்லா வந்தீங்க. அதே மாதிரி இப்போ உங்கள் வெளிநாட்டு தொழிலும் ரொம்ப அமோகமாக வளருது. எல்லாம் தெய்வ அருளும் பித்ருக்களின் ஆசீர்வாதமும் தான் என்றவர் அவர்கள் மூவரையும் நிற்க வைத்து மாலை போட்டு மரியாதை செய்தார். பிறகு வந்தவர்கள் அனைவருக்கும் பிரசாதம் கொடுத்தார்கள். ராதாவினைத்தான் கூப்பிட்டு முதன் முதலாக கொடுக்க சொன்னார். சமருக்கு வெளிநாட்டு தொழில் என்று பூசாரி சொன்னதுமே புரிந்து போனது இது மிதுனியாவின் வேலை என்று. அதனால் அமைதியாக இருந்தான். கோவிலில் அன்று பயங்கர கூட்டம். அண்ணி, என்ன இது இவ்வளவு கூட்டமாக இருக்கு? பிரசாதம் போதுமா? பத்தாம வரக்கூடாது என்று சொல்ல, உங்க அண்ணன் நிறையவே ஏற்பாடு பண்ணிட்டாங்க என்றான். அதே மாதிரி ஏனோ தானே சாதித்த மாதிரி சந்தோஷமாக ரத்தினவேல் அனைவரிடமும் தம்பி மிதுன்யா பற்றி பேசிக்கொண்டு இருந்தான்.